வணக்கம் உறவுகளை, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற மகாநதி சீரியல்ல காவிரியை விட்டு பிரியக்கூடாது என்று விஜய் முடிவெடுத்து விட்டார். ஒப்பந்தத்தின்படி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் விஜய் மனதுக்குள் காவிரி இடம் பிடித்து விட்டார். அதே மாதிரி காவிரி மனசிலும் விஜய் தான் இருக்கிறார். ஆனால் இடையில நவீன் மற்றும் ஜமுனா செய்த குளறுபடியால் காவிரி கொஞ்சம் கொஞ்சமாக விஜயை விட்டு விலக ஆரம்பித்து விட்டார். இது எதுவும் தெரியாத விஜய் காவேரிக்கும் ஜமுனாவுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால் தான் காவேரி டல்லாக இருக்கிறார் என்று புரிந்து கொண்டார். அந்த வகையில் எப்படியாவது காவிரி மனதை மாற்றி பழையபடி சந்தோஷமாக இருக்க வைக்க வேண்டும் என்று ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் பிடித்த உணவுகளை சாப்பாடுகளை வாங்கி கொடுத்து டைவர்ட் பண்ணுகிறார். அப்பொழுது கூட காவேரி பிரிய போற நேரத்திலே என் ஓவராக கரிசனம் காட்டுகிறீர்கள், நான் எதுவும் தப்பாக நினைக்க மாட்டேன், எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், சுமூகமாக பிரிந்து விடலாம், கவலைப்படாதீர்கள் என்று விஜய் மனது கஷ்டப்படும்படி சொல்கிறார். இதை கேட்டு கடுப்பான விஜய் வாயை திறந்தாலே ஒப்பந்தம் கல்யாணம் என்று பேசி நோகடிக்கிறாள் என்று நொந்து கொள்கிறார். இதற்கிடையில அஜய் மற்றும் ராகினி காரில் போய் கொண்டிருக்கும் போது எதிர்ச்சியாக வெண்ணிலாவை அஜய் பார்க்கிறார். அப்பொழுது இந்த பொண்ணுதான் விஜய் அண்ணனின் முன்னாள் காதலி என்று சொல்கிறார். வெண்ணிலாவும் விஜயின் ரொம்பவே சின்சியராக காதலித்து ஒன்றாக வாழ்க்கை வாழணும் என்று கனவு கோட்டை கட்டி வந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் தற்போது காவேரி குடும்பம் இருக்கும் கெஸ்ட் ஹவுஸில் தான் வெண்ணிலா குடும்பம் தங்கியிருந்தார்கள். ஆனால் திடீரென்று என்னாகி விட்டது என்று தெரியவில்லை. வெண்ணிலா பற்றிய தகவல் எதுவும் தெரியாமல் போய்விட்டது. இதனால அண்ணன் நொந்து போய் இருக்கும் பொழுதுதான் தாத்தா மற்றும் பாட்டி கல்யாணத்தை பண்ண சொல்லி வற்புறுத்தினார்கள். அந்த சமயத்துல விஜய் அண்ணனுக்கு வேறு வழி இல்லாததால் காவிரியை கல்யாணம் பண்ணி கொண்டார். ஆனாலும் இப்பொழுது வரை வெண்ணிலாவை நினைத்துக் கொண்டு தனியாக ஃபீல் பண்ணி பேசிக் கொண்டிருப்பதை நான் கவனித்திருக்கிறேன் என்று அஜய் சொல்கிறார். இதை கேட்டதன் ராகினிக்கு இந்த வெண்ணிலாவை எப்படியாவது தேடி பிடித்து விஜய் முன்னாடி கொண்டு வந்து விட்டால் காவிரி சந்தோஷத்துக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும் என்று பிளான் பண்ணிவிட்டார். அந்த வகையில ராகினி, மாமனார், அப்பா மற்றும் அஜய் அனைவரும் சேர்ந்து வெண்ணிலாவை தேடி கண்டுபிடிக்கும் விதமாக ஒவ்வொரு பக்கமும் அலைய ஆரம்பித்து விட்டார்கள். இதை வைத்து காவிரி வாழ்க்கையில குடைச்சல் கொடுக்க வேண்டும் என்று ராகினி சந்தோஷப்பட்டு வெண்ணிலாவை கண்டுபிடித்து விஜய் வீட்டுக்கு கூட்டிட்டு வர போகிறார். யாரெல்லாம் இந்த மகாநதி சீரியல் பாக்குறீங்க? சோ எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.